Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தைப்பூச திருநாளில் முருகரே வந்த மாதிரி ஒரு ஃபீல். இது வந்து எங்கே வாங்கினேன், என்ன ரேட்டு அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறேன். ரெண்டு பக்கமும் முருகர் இருப்பார், அதாவது ரெண்டு பக்கமும் மயில் இருக்கும். நடுவில் வந்து முருகருடைய கை வந்து அப்படியே வேலை தூக்கி பிடிச்சது மாதிரி ஒரு ஸ்டாச்சு தான் இது. இது நான் எதுக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்னா, காரில் டேஷ்போர்டில் ஓட்டுறதுக்காக வாங்கியிருக்கேன். இது என்ன மெட்டீரியல் அப்படின்னா ஃபைபர் மெட்டீரியல். ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக பார்க்குறக்கு அவ்வளவு கலை நுணுக்கத்தோடு செஞ்சுருக்குறாங்க. இதோட ரேட்டு எல்லாமே நான் அப்படியே வீடியோவில் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை நம்ம கார்லேயும் ஒட்டிக்கலாம், பூஜை அறையிலையும் அழகாக ஒட்டி வச்சுக்கலாம், வீட்டுக்கு முன்னாடியும் அழகாக ஒட்டி வச்சுக்கலாம். அப்படியே முருகர் எப்போதும் வேல் கொண்டு காக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படும். அப்படி தானே நாம் நினச்சி வழிபாடு செய்வோம் இல்லையா? அவ்வளவு அழகாக இருந்தது. கொஞ்சம் வந்து வீடியோவில் பார்த்தா கொஞ்சம் ரொம்ப பெருசாக தெரியும். ரொம்ப பெருசும் இல்லை, ரொம்ப குட்டியூண்டு இல்லை, நல்லா வந்து பார்வைக்கு எடுப்பாக தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே வந்து பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு தெய்வீகமாக இருக்குது. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருந்தது. அதாவது டார்க் மெரூன் கலர், தேக்கு உட் இருக்குல்ல அந்த கலர் இருந்தது, பிளாக் கலர் இருந்தது, இந்த ஒயிட் கலர் இருந்தது. எனக்கு பிடிச்சது இந்த ஒயிட் கலர் தான். இது வந்து அழகாக வந்து அந்த சிலை மாதிரியே இருக்கும் பார்க்குறக்கு, அவ்வளோ அழகாக கலை நுணுக்கமாக ரொம்ப ரொம்ப நீட்டாக அதோட ஒவ்வொரு விதமும் அழகழகாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நுணுக்கமாக வேலைகள் செஞ்சுருக்காங்க. இது அதோட வேலைப்பாடு நம்ம வாங்கி கையில் பார்த்தா தான் தெரியும். அவ்வளோ நுணுக்கமாக, அவ்வளவு அழகாக, அப்படியே பார்த்தாவே அவ்வளோ ஒரு அழகு. அந்த கலை நயம் சொல்லுவோம்ல, அதுதான் இதில் இருக்குது. இப்படி பின்னாடி பார்த்தா கை அப்படியே பிடிச்சிருக்க மாதிரி இருக்கும். இதுதான் நம்மளுக்கு வந்து காருக்குள்ளே மாட்டுறப்ப இப்படியும் மாட்டிக்கலாம், அப்படியும் மாட்டிக்கலாம். ஆனால் இப்படி வச்சாதான் ரொம்ப அழகாக இருக்கும். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா மூர்த்தி ஹப் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் ஐடியிலேருந்து வாங்கியிருந்தேன். நீங்களுமே இன்ஸ்டாகிராம் போயிட்டு இந்த இதை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா வரும். இதோட ரேட்டெலாம் நான் சொல்லிட்டேன், 1299 ரூபாய் ரேட்டு. ரொம்ப நீட்டாக இருக்குது. இதில் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி 4 கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி அழகாக ஒரு ஷோகேஸ் இருந்ததுன்னா அங்கே கூட அழகாக வைக்கலாம். நம்ம வீட்டுக்கு நிறைய பாசிட்டிவிட்டி கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பொருளெல்லாம் இருந்தது அப்படின்னாவே ரொம்ப அழகாக இருக்கும். வீடு வந்து எப்போதும் ஒரு தெய்வீகம் கலந்ததோடு இருக்கும். அதுக்காக நான் இதெல்லாம் நீங்கள் வாங்கி வைங்கன்னு நான் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா நான் ஒரு நாள் காட்டினேன் அப்படின்னா அக்கா இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேட்பீங்க. அதுக்காகவே நான் வாங்குகிற திங்ஸ் எல்லாம் வீடியோவாக கொடுத்துருது. அது யாருக்காவது பயன்படும், யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் வீடியோவாக கொடுக்குறேன். தை மாதத்தில் இந்த தை பூசத்தில் முருகரே நம்ம வீட்டுக்கு வந்தது மாதிரி அவ்வளோ ஒரு ஹாப்பி. அப்படியே வேலோடு வந்துட்டார் என் வீட்டுக்கு.
இதுக்கு அழகாக நான் பூஜைகள் செஞ்சுட்டு நான் தைப்பூசம் அன்னைக்கு காலையில் நம்மளுடைய காரில் எடுத்து அழகாக மாட்டிடுவேன். ஏற்கனவே காரில் பார்த்தீங்க அப்படின்னா கற்பக விநாயகர் இருப்பார். பிள்ளையார்பட்டி போயிட்டு அங்கேருந்து விநாயகர் பெருமான் வாங்கி வந்து மாட்டியிருக்கேன். இப்போ இதையுமே முன்னாடி அழகாக வைக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். நான் வைக்கும்போது வீடியோவாக கொடுக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani Channel subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா இது யாருக்காவது உங்களுக்கு ஒரு விருப்பமானவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படும் இல்லையா? இப்போ கார் இல்லாத வீடே இல்லை. இந்த மாதிரி அழகாக கலைநயமான நான் ரொம்ப நுணுக்கமாக செஞ்சிருக்கக்கூடிய வேலைப்பாடுகளோடு இருக்கக்கூடிய ஒரு பொருளை நம்ம பார்க்கும்போது ரொம்ப தெய்வீகம் கலந்ததாக இருக்குது. அப்படி நாம் பார்க்கும்போது அது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தானே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதோட நம்ம கார் முன்னாடி நல்லா ஒயிட் காரு தான். கார் வந்து காரோட கலர் ஒயிட்டு, அது டேஷ்போர்டு வந்து பிளாக்ல இருக்கும். அப்போ இந்த ஒயிட்டு வைக்கிறப்போ இன்னும் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் நான் இந்த கலர் செலக்ட் பண்ணேன். இது வந்து ஒரு சிலை மாதிரியே இருக்கும். இப்போ ஒரு நம்ம திருவண்ணாமலை கோபுரமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இந்த ஒயிட்டு ரொம்ப பியூர் ஒயிட் இல்லை, அது ஒரு மாதிரி சாம்பல் ஒயிட்டு மாதிரி இருக்கும். அதே மாதிரி இருந்து தான் சரி இதே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா கீழே டபுள் ஸ்டிக்கர்லாம் அவங்களே கொடுத்துருந்தாங்க. நாம் இதை ஒட்டிட்டு எடுத்து அழகாக ஒட்டிக்கலாம். இது வீட்டுக்கு முன்னாடி ஒட்டலாம், நிலைவாசலில் ஒட்டலாம், பூஜை அறையில் நம்ம வந்து ஒட்டி வச்சுக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி ஷோகேஸ் இருந்தாலும் ஒட்டி வச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன பதிவாக உங்களுக்கு கொடுக்கன்னு நினச்சேன், கொடுத்துருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது இஷ்டம் இருந்தால் வாங்கிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.